லீலா, இப்ப நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போறது ரொம்ப முக்கியமா சொல்லு. அந்த ஃபங்க்ஷனுக்கு உன் தங்கச்சி வேற வருவா. ஏதாவது நம்மள காயப்படுத்திக்கிட்டே இருப்பா. அத பார்த்து நீ தான் டென்ஷன் ஆக போற. அதனால போகணுமான்னு யோசிச்சுக்கோ.
ஏங்க, அவ ஏதாவது சொல்லுவான்றதுக்காக நம்ம எதுக்குங்க ஃபங்க்ஷனுக்கு போகாம இருக்கணும்? யாரு வந்தாலும் வரலனாலும் நம்ம போறோம், அவ்வளவுதான். அடுத்தவங்களுக்காகலாம் நம்ம நம்ம பிளானை விட்டு கொடுக்க கூடாதுங்க.
ஆ, நீ முடிவு பண்ணிட்டேனா யாராவது உன்னோட முடிவை மாத்த முடியுமா சொல்லு. சரி, ரெடியாக போலாம்.
அதுக்கப்புறம் லீலாவும் வேணு ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக கிளம்புனாங்க. வழியில போய்கிட்டு இருக்கும் போது லீலா வேணு கிட்ட, என்னங்க இந்த கடை கிட்ட நிப்பாட்டுங்களேன், ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு லீலா சொன்னதும் வேணு வண்டியை நிப்பாட்டினாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிஃப்ட் கடைக்கு போனாங்க. அண்ணன், அந்த வெள்ளி கிளாஸ் எவ்வளோண்ணே?
அந்த வெள்ளி கிளாஸாமா? அது 3000 ரூபாய். இதோ இதெல்லாம் 20,000 ரூபாய்மா, நல்லா இருக்கும்
அப்படின்னு அந்த ஷாப் ஓனர் அவர்கிட்ட இருந்த எல்லா டிசைனையும் லீலாக்கு எடுத்து காட்டினாரு. அந்த டிசைன் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் லீலா அவர்கிட்ட, ஐயோ அண்ணன், இதெல்லாம் எதுவும் வேண்டாண்ணே, ரொம்ப கம்மியான விலையில இருக்க கொலுசு மட்டும் காட்டுறீங்களா அப்படின்னு லீலா கேட்டதும் ஷாப் ஓனர் கடுப்பாக்கி மேல இருந்து கீழே லீலாவை பார்த்துட்டு,
ஏமா இத முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேனா அதே விலையில காட்டியிருப்பேன்ல, எனக்கு தான் டைம் வேஸ்ட்
அப்படின்னு அவர் சொன்னதும் லீலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்னது உங்களுக்கு டைம் வேஸ்டா? நாங்க இங்க வந்தது ஏதோ கொலுசு வாங்கலாமேன்னு வந்தேன், ஒன்னும் தேவையில்ல, நாங்க கிளம்புறோம், என்னங்க வாங்க போலாம் அப்படின்னு ரொம்ப கோவமா லீலா அந்த ஷாப்ல இருந்து வெளியே வந்தா.
லீலா, எதுக்கு உனக்கு இவ்ளோ கோவம் வருது? கொஞ்சம் காமாகு லீலா.
இந்த ஊர்ல இவருக்கு மட்டும் தான் கடை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காராங்க, வாங்குங்க நம்ம வேற கடைக்கு போலாம்.
ஆ சரி போலாம் வா. முதல்ல நீ ரிலாக்ஸ் ஆகு, காமாகு முதல்ல, அப்புறம் போலாம்
அப்படின்னு லீலாவை சமாதானப்படுத்தினாரு வேணு. அதுக்கப்புறம் லீலாவும் வேணும் ஒரு சின்ன கடைக்கு போய் கொலுசு வாங்கிட்டு அதை பேக் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஃபங்க்ஷன்ல எல்லார்கிட்டயும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தா லீலா. என்னடி லீலா, எப்படி இருக்க? ஆமா, உன் தங்கச்சி இன்னும் வரல போல இருக்கு அப்படின்னு அவங்க கேட்ட உடனே தூரத்துல ஒரு காரு ஃபங்க்ஷன் நோக்கி வந்துகிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு, அம்மாடியோ எவ்வளோ பெரிய காரு, லீலா யாரோட காரடி அது? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொன்னா லீலா. அவளும் அந்த காரை தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த கார்ல இருந்து லீலாவோட தங்கச்சி கீதா இறங்குனா. கீதாவோட கணவர் சுரேஷும் இறங்குனாரு. அது வரைக்கும் ஃபங்க்ஷன்ல லீலா கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு கீதாவை பார்த்ததும் கீதா கிட்ட வந்து நல்லா பேச ஆரம்பிச்சா. Hello Leela, how are you? ஆமா, உன் காரு பார்க்க நல்லா இருக்குடி, தெரியுமா?
அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதும் கீதா ரொம்ப கர்வமா, ஓ இந்த காரா? அது வந்து நான் இன்டர்நெட்ல ஜஸ்ட் பார்த்துட்டு இருந்தேனா, அப்ப இந்த கார் பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு என் கனவு கிட்ட சொன்னேன். அவ்வளவுதான், அடுத்த நாளே இந்த காரை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டிட்டாரு. அந்த கார் தான் இது. ஓ வாவ், ஏ நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி அந்த மாதிரி கணவர் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கீதாவையே ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் கீதா அவங்க அக்காவை பார்த்தா. பார்த்த உடனே வேணும்னே, oh yeah yeah, I am very lucky. என்ன மாதிரி எல்லாருக்கும் கணவர் கிடைச்சிருமா என்ன? நான் ரொம்ப லக்கி தான். அப்படியெல்லாம் அதிர்ஷ்டமா பிறக்கணும்னா கடவுள் சில பேரை மட்டும்தான் அப்படி படைப்பாரு அப்படி நக்கலா பேசிட்டே கீதாவ அக்கா லீலா கிட்ட போனா. அக்கா நல்லா இருக்கியா? நீ எங்க நல்லா இருக்க போற? பணம் நிறைய இருந்தா தானே நல்லா இருக்க முடியும் அப்படின்னு கீதா ரொம்ப நக்கலா கேட்டா லீலா கேட்டா. கீதா அப்படி கேட்டதுக்கு பயங்கரமா கோவம் வந்தது லீலாக்கு. அக்கா என்ன ஏதோ கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கே, எங்க எனக்கு கொஞ்சம் காட்டு அந்த கிஃப்ட அப்படின்னு கீதா லீலா கையில இருந்த கிஃப்ட் பாக்ஸ புடிங்கினா. கீதா, அந்த கிஃப்ட் பாக்ஸை என்கிட்ட கொடு, அதுல என்ன இருக்குன்றது உனக்கு ரொம்ப அனாவசியமான விஷயம். ஐயோ அக்கா, ஆமா உனக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டம், அப்படி இருக்க நீ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கனா அதுல என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வம் எனக்கு நிறைய இருக்கு. இரு இரு என்ன இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு லீலா எத்தனையோ தடவை வேண்டா வேண்டான்னு சொல்லியோ கீதா மட்டும் ரொம்ப அடமா அந்த கிஃப்ட் பாக்ஸ ஓபன் பண்ணி அதுல இருக்க சின்ன கொலுச பார்த்தா. அத பார்த்துட்டு அவ இப்படி சொன்னா, oh my god, so cheap. இந்த மாதிரி செயின்ஸ்லாம் இன்னும் கூட கடையில கிடைக்குதா என்ன? ஆமா இதெல்லாம் 1 ரூபாவா 2 ரூபாவா அப்படின்னு கீதா ரொம்ப கேலி பண்ணி கிண்டல் பண்ணி லீலாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கீதா இப்படி எல்லாம் பண்றதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட லீலாவை பார்த்து சிரிச்சாங்க. லீலாக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. கீதா போதும், அந்த செயினை என்கிட்ட கொடு. அதுக்கு இல்லக்கா, இவ்வளோ கம்மியான செயினையும் கொலுசையும் வாங்கிட்டு வந்துட்டு ஃபேமிலியே நல்ல ஃபேமிலி பேக் பிரியாணி சாப்பிடலான்னு வந்திருக்கீங்க போல இருக்கு அப்படி ரொம்ப சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா கீதா. அதனால லீலாக்கு பயங்கர கோவம் வந்து, இங்க பாரு கீதா, எல்லாம் இருக்கு இது இருக்கு அது இருக்குன்னு ஆட ஆரம்பிக்காத. ஆனா ஒரு நாளைக்கு எல்லாம் வெளியே வரும், அப்ப தெரியும் பணத்தை விட மனுஷங்க தான் உண்மைன்னுட்டு புரிஞ்சுப்ப. அடடா வந்துட்டா சீரியல் சிங்காமணி.
ஏதாவது ஒரு டைலாக் சொல்ல வந்துடுவீங்களே. ஆ சரி சரி, வந்தது சாப்பிடுதானா, அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு கீதா சொன்னதோ லீலா பயங்கர கோவமா, என்ன கீதா, நானும் அமைதியா இருக்கேன், ஓவரா தான் பேசிட்டு இருக்க நீனு அப்படின்னு கீதாவை அறைய போனா லீலா. அப்ப அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் அதை தடுத்து நிப்பாட்டி, என்ன இது, எப்ப பார்த்தாலும் இந்த அக்கா தங்கச்சிங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆமாடி கீதா, உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி சண்டை கூட போடலாமா என்னன்னு சொல்லுமா அப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கீதாவோட பணத்தை பார்த்து கீதாவுக்கு தான் ஆதரவா பேசினாங்க. என்னம்மா லீலா, நீனு வந்தோமா போனோமான்னு இருந்தது தவிர எதுக்குமா அனாவசியமா இந்த மாதிரி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க? ஆ அப்படி சொல்லுங்க, சம்பாதிக்கிறதுக்கு வாக்கு இல்ல, ஆனா வாய் மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்த வேணு அங்க வந்து,
லீலா வா, நம்ம இங்க இருந்து கிளம்பலாம்.
என்னங்க அதுக்கு இல்லைங்க, அவன் என்ன சொன்னான்னு கேட்டீங்களா
லீலா வா, இங்க இருந்து போலான்னு சொன்னேன்
அப்படின்னு வேணு லீலாவை ஃபங்க்ஷன்ல இருந்து பாதியிலே கூட்டிட்டு போயிட்டாரு. அதை பார்த்தோன்னே கீதா இன்னும் கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சா. லீலாக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. லீலா பைக்ல அமைதியா எதுவும் பேசாம வந்துட்டு இருந்தா. அவ எதுவுமே பேசலையேன்னுட்டு வேணு கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வேணு லீலா கிட்ட,
லீலா, உனக்கு கோவம் யார் மேலன்னு சொல்லு. எல்லாத்தையும் அவமானப்படுத்துறாளே உன் தங்கச்சி மேலையா, இல்ல அந்த அளவுக்கு நான் வளரல சம்பாதிக்கலன்னு என் மேலையா? என் மேல உனக்கு கோவம் இருக்கா நான் சம்பாதிக்கலன்னு
அப்படின்னு வேணு கேட்டதும் லீலா வருத்தப்பட்டு, ஐயோ என்னங்க நீங்க, அவ எல்லார் முன்னாடியும் அப்படி கேட்கும் போது என்னால தாங்கிக்கவே முடியலங்க.
லீலா, அப்படிதான் சில பேர் இருப்பாங்க. நம்மளால அந்த மாதிரி ஆளுங்களை மாத்தவே முடியாது. அதெல்லாம் பணக்கார திமிரு காட்டுறாங்க, என்ன பண்றது? ஜனங்க அதுக்கும் மேல பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் எல்லாரும் ஆதரவா இருப்பாங்க. பணம் இல்லாதவங்களை இப்படிதான் நடத்துவாங்க
அப்படின்னு வேணு லீலாக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, சமாதானப்படுத்திட்டே இருந்தாரு. லீலாக்கும் அவளுக்கு இருந்த பயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போச்சு. ஆமாங்க, நம்ம எப்பயும் நம்ம சொந்த காலில் நிக்கிறோமா தெளிவாவும் இருக்கணும்.
நானும் பெருசா ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நிறைய ஐடியா பிளான் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு காசு தான் என்கிட்ட இல்ல லீலா.
என்னங்க, நம்ம வேணா நம்ம வீடை வித்துடலாமா?
லீலா, வீடை வித்துட்டு நம்ம எங்க இருப்போம் சொல்லு?
என்னங்க, இந்த வீடை வித்துட்டு குடிசையோ இல்ல சின்ன வீட்டுல எதையாவது இருக்கலாங்க. நீங்க தானங்க அடிக்கடி சொல்வீங்க லைஃப்ல ரிஸ்க் எடுக்கலனா வளர முடியாதுன்னுட்டு. அந்த ரிஸ்கை நம்ம இப்ப எடுக்கலாம். லாபமோ நஷ்டமோ ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லாத்தையும் சந்திக்கலாம், சேர்ந்து வாழலாம் அப்படின்னு லீலாவும் வேணுவும் நினைச்சு அந்த வீடை வித்துட்டு அந்த காசுல அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சின்ன வியாபாரம் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஒரு நாளைக்கு ரோட்டு பக்கமா போயிட்டு இருந்த கீதா லீலாவை பார்த்துட்டு அவகிட்ட வந்து, என்னக்கா உன் வீடெல்லாம் வித்துட்டு ரோட்டுக்கு வந்துட்டியாமே? அச்சோ, நான் வேணா என் கணவர்கிட்ட சொல்லி மாமாக்கு ஏதாவது வேலை பார்க்க சொல்லட்டுமா? டிரைவர் வேலைக்கு போக சொல்லு, நல்லா காசு வரும், அதுல கூட நிறைய டிமாண்ட் இருக்கா. இங்க பாரு, என் கணவருக்கு வேலை பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல. உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்துட்டு போ அப்படி சொல்லிட்டு லீலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. லீலாவும் வேணும் படிப்படியா முன்னேறிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பிசினஸ் நிறைய லாபத்தை கொடுத்துச்சு. டக்கு டக்குன்னு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாங்க. அப்புறமா அவங்க வீடு கூட மீட்டு எடுத்துட்டாங்க. நல்ல லாபம் வந்து வீடை மீட்டு எடுத்தாங்க. இன்னும் நிறைய சொத்தெல்லாம் வாங்கினாங்க. முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள் போச்சு. பார்த்தா கொஞ்ச நாள்லயே லீலாவும் வேணும் பெரிய கார் ஒன்று வாங்கினாங்க. அந்த காரை எடுத்துக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஃபங்க்ஷன்ல இருந்த எல்லாரும் லீலாவையும் அந்த காரையும் பார்த்து புகழ்ந்து தள்ளினாங்க. அப்ப லீலா ஃபங்க்ஷன்ல இருந்த கீதா கிட்ட போய், ஹே கீதா, எப்படி இருக்க? ஆமா, உன் கணவர் எங்க அப்படின்னு லீலா கேட்டதோ கீதா அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிருக்கா, நான் உனக்கு பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுபவிச்சுட்டேன். கொஞ்ச நாளா என் கணவருக்கு பிசினஸ்ல லாஸ் ஆகி நிறைய கடன் ஆயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியாம ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கோக்கா. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு கீதா அழுதுகிட்டு இருந்த போது லீலாவுகிட்ட, கீதா, அக்கா உன்கிட்ட என்னைக்குமே சொல்லிருக்கேல, ஓவரா ஆடுனா இந்த மாதிரிதான் நடக்கும்னுட்டு. சரி விடு, நான் தான் உனக்கு இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு கீதாவோட எல்லா கடனையும் அடைச்சா லீலா. கீதா, இப்பயாவது திருந்து மனுஷங்களை மதிக்க கத்துக்கோ. சாரிக்கா அப்படின்னு அவ தப்ப உணர்ந்தா லீலா. அப்புறம் அக்கா தங்கச்சிங்க ஒத்துமையா இருந்தாங்க. அம்மா, இவ நம்மளோட சேர்ந்து அக்கா வருது ரொம்ப முக்கியமா என்ன? என்னடி இப்படி கேட்டுட்ட? எப்ப எந்த ஃபங்க்ஷன்னாலும் நீ, நான், உன் அக்கா எல்லாரும் சேர்ந்து தானே போவோம். ஃபங்க்ஷனுக்கு அவ வராம எப்படி? அம்மா, அக்கா வந்தா என்ன நடக்கும்னு தெரியும்லம்மா. அக்காவோட சேர்ந்து நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் அவளோட சேர்ந்து என்னையும் அவமானப்படுத்த செய்வாங்க, ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க. என்ன நீ இப்படி எல்லாம் சொல்ற? அக்காக்கு அவமானப்படுத்துறாங்க, உன்னை அவமானப்படுத்துறாங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றதே புரியல. அம்மா, என் கலர் என்ன, அக்கா கலர் என்ன? அவளை என் கூட வச்சு பார்த்தாங்கன்னா நானும் அவளை மாதிரி வேலைக்காரின்னு நினைச்சுக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க சின்ன பொண்ணு சொன்னதோ சரோஜா ரொம்ப கோவமா, என்ன பேசுற நீனு? கருப்பா இருந்தா எல்லாரும் வேலை செய்யறவங்களா ஆயிடுவாங்களா என்ன? உன் அக்கா நீ படிக்கணுன்றதுக்காக என்னெல்லாம் தியாகம் செஞ்சிருக்கான்றத மறந்து போயிட்டியா நீனு? அப்படி கருப்பு வெள்ளன்லாம் பேசாத, எல்லாம் ஒண்ணுதான். ஐயோ விடுமா, உனக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல. அவ வந்தானா நான் உன் கூட மட்டும்தான் வருவேன். நீ வரியோ வரலையோ எனக்கு கவலை இல்ல, ஆனா உன் அக்கா என் கூட தான் வருவா அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க சரோஜா அம்மா. அதனால வெண்ணிலாக்கு பயங்கர கோவமா இருந்தது. ரெடியார நேரத்துல அக்கா ஹாசினி அங்க வந்து, என்ன வெண்ணிலா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சுல, ரெடியாகு அப்படின்னு ஹாசினி சொல்லியும் வெண்ணிலா மட்டும் காதுல வாங்காத மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருந்தா. அத பார்த்த சரோஜா, இங்க பாரு ஹாசினி, உன் தங்கச்சி வெண்ணிலா வரலன்ட்டா. நம்மள மாதிரி ஆளுங்க கூடலாம் அவ வரமாட்டாளாம், இஷ்டம் இல்லையா அவளுக்கு. ஐயோ பாவமா அவ, ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஜுரம் கிரம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் மறைச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க ஃபங்க்ஷனுக்கு போங்கம்மா, வீட்ல இருந்து நான் தங்கச்சியை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா ரொம்ப கோவமா, எனக்காக யாரும் எந்த தியாகமும் செய்ய தேவையில்ல, நான் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன், யார் உதவியும் தேவைப்படாது அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சரோஜா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா ஹாசினி, நமக்கு ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆகுது, கிளம்பு அப்படின்னு சரோஜா அம்மா உங்க பெரிய பொண்ணு ஹாசினியை மட்டும் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. போற வழியில சரோஜாமா, ஹாசினி, வெண்ணிலா மேல எதுக்கு நீ அப்படி ஒரு அன்பை காட்டுற? அவ உன்னை என்ன பண்றான்னு தெரியும்ல? தெரியுமா, நான் கருப்பா இருக்கிறத அவ அவமானமா நினைக்கிறா. என் கலர் அவளுக்கு ஒரு பிரச்சனையா மாறிடுச்சு அதானே? ஏமா ஹாசினி, எல்லாம் தெரிஞ்சு கூட அவகிட்ட எதுக்கு நல்லா நடந்துக்கிற அன்பா இருக்க? அம்மா, தங்கச்சிக்கு என் மேல கோவம், ஆனா எனக்கு அவ மேல துளி கூட கோவம் இல்லம்மா. ஒரு நாள் அவ கண்டிப்பா புரிஞ்சுப்பா, மாறுவா, பாத்துட்டே இருங்க. அப்படியே நினைச்சுக்கிட்டு அவ மாற மாட்டா. ரெண்டு பேருக்கும் முதல்ல கல்யாணம் பண்ணி உங்க மாமியார் வீட்டுக்கு அமிச்சேன்னா என் கடமையே முடிஞ்சிரும். அட போமா, எப்பயோ உனக்கு எங்களை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, இப்ப கல்யாணம் அவசியமா?
அவசியம்தாம்மா. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா எங்க கடமை எல்லாம் முடிஞ்சிரும்ல.
அது சரி, ரெண்டு பேரும் ஒரே முடிவுல தான் இருக்கீங்க. அதுக்கப்புறமா மூணு பேரும் குடும்பமா ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. அங்க எல்லாரோடையும் சகஜமா பேசிக்கிட்டு இருந்தாங்க மூணு பேரும். அந்த ஃபங்க்ஷன்ல யமுனான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க அங்க வந்து, அடடே சரோஜா, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்கள, என்ன ஒரு பொண்ணு மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஆமாங்க, சின்ன பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கா, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வரல. ஓ அப்படியா, சரி சரோஜா, உங்க பொண்ணுங்க கல்யாணம் எல்லாம் எப்ப கல்யாணம் சாப்பிட போட போறீங்க? இதோ இன்னைக்கே நல்ல சம்பந்தம் கொண்டு வாங்க, உடனே முடிச்சிடுறோம் அப்படி சொல்லிட்டு சிரிச்சாங்க சரோஜா. அதுக்கு யமுனாவும் சிரிச்சுக்கிட்டே, ஆஹா, அப்ப ரெடியா தான் இருக்கீங்க. சரோஜா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபேமிலி ஒன்று இருக்கு, ரெண்டு பையனுங்க இருக்காங்க. அந்த குடும்பத்துல ஒரே வீட்டை சேர்ந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தான் அவங்க ரெண்டு மகன்களையும் கட்டி கொடுப்பேன்னு ஒத்த காலில் இருக்காங்க. உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு, நான் பேசுறேன். அப்படியா? அப்பனா உங்ககிட்ட பேசி பாரு யமுனா, அவங்களுக்கு சம்பந்தனா ஒரு நாள் பொண்ணு பார்க்க வர வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க சரோஜா. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா யமுனா சொன்ன அந்த சம்பந்தத்தை பத்தி ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சொன்னாங்க சரோஜா அம்மா. அதை கேட்ட வெண்ணிலா, அம்மா இவ்ளோ நாள் நான் இவளோட தானம்மா இருந்தேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட இவ கூடயே தான் நான் இருக்கணுமா? எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் சரோஜா கோவமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சரோஜா அம்மா பலான்னு அரைஞ்சாங்க வெண்ணிலாவ. அதை பார்த்துட்டு இருந்த ஹாசினி அங்க வந்து, அம்மா, எதுக்குமா தங்கச்சியை அடிக்கிறீங்க? அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொன்னா. இங்க பாரு, நீ சும்மா தலையிடாத. அம்மா நான் சொல்றத ரெண்டு பேரும் கேளுங்க. நாளைக்கு ரெடியாகி இருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்க வருவாங்க, இல்ல நம்ம அங்க போவோம் அப்படின்னு சரோஜா கோவமா சொன்னதோ யாருமே எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சது. காலையில அவங்க குடும்பம் எல்லாம் கிளம்பி ராதம்மாவோட வீட்டுக்கு பையன் பார்க்க போயிருந்தாங்க, மாப்பிள்ளை பார்க்க. அப்ப ராதம்மா, வணக்கங்க, எனக்கு ரெண்டு மகனுங்க. இவன் பேரு வேணு, மூத்த பையன். ரெண்டாவது பையன் அமெரிக்கால இருக்கான் அப்படின்னு ராதம்மா சொன்னோன்னா வெண்ணிலா வேணுவை பார்த்தா. வேணு பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகா லட்சணமா தான் இருந்தாரு. அவரை பார்த்தோன்னு வெண்ணிலா மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, ஐயோ இவரு பாக்குறதுக்கு கலரா லட்சணமா தான் இருக்காரு, அப்பனா தம்பியும் கண்டிப்பா கலரா அழகா தான் இருப்பான். ஆனா நான் கலரா இருக்கேன், அக்கா ஹாசினி கருப்பா இருக்காளே, ஒருவேளை அப்படி ஏதாவது? சச்ச, அப்படிலாம் இருக்காது. அமெரிக்கால இருக்கிறவங்க எப்படி கலரா தானே இருப்பாங்க, கருப்பாவா இருப்பாங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்கா போகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ராதம்மா வெண்ணிலா ஹாசினி அம்மா அப்பா கிட்ட அவங்க குடும்பத்தை பத்தி அதுக்கப்புறம் வருமானத்தை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த யமுனா கிட்ட, யமுனா அந்த பக்கம் வரியா, கொஞ்சம் பேசணும் அப்படின்னு யமுனாவை கூட்டிட்டு போய், என்ன ராதம்மா அவங்க முன்னாடியே தனியா கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க முன்னாடி பேச வேண்டாம் தான் கூட்டிட்டு வந்தேன். இந்த சம்பந்தத்தை தவிர வேற எந்த சம்பந்தமும் கிடைக்கலையா அவனுக்கு அப்படின்னு ராதம்மா கேட்டதும் அதுக்கு யமுனா ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஏன் என்னாச்சு, எதுக்கு அப்படி கேக்குறீங்க ராதம்மா? என்ன ஏன்னு கேக்குற? அந்த பொண்ணை பாத்தியா கருப்பா இருக்கா? கருப்பா இருக்க அந்த பொண்ணுக்கு வெள்ளையா இருக்க என் பையனை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாங்க ராதம்மா. அதுக்கு யமுனா, நல்லா கேட்டீங்க ராதம்மா. உங்க சின்ன பையன் மட்டும் என்ன கலரா அஜித் மாதிரியா இருக்கான்? அவனும் கருப்பா தானே இருக்கான். கருப்பா இருக்க உங்க சின்ன பையனுக்கு மட்டும் வெள்ளையா இருக்க பொண்ணு கேக்குது. ஆனா வெள்ளையா இருக்க உங்க பெரிய பையனுக்கு கருப்பு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களா? அழகுல என்ன இருக்கு? யமுனா அப்படி சொன்னதும் ராதம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப யமுனா, என்ன யோசிக்கிறீங்க ராதம்மா? நீங்க எதிர்பார்க்கற மாதிரியே எல்லா சம்மந்தமும் அமைஞ்சிட்டா கல்யாணமே ஆகாது. கருப்பு வேலையெல்லாம் பாக்காதீங்க, குணத்தை பாருங்க, அழகெல்லாம் முன்னும் இல்லைங்க. ஆமா அதுவோ சரிதான், நீ சொல்றதும் கரெக்டு தான் யமுனா. சரி, அவங்க கிட்ட இந்த சம்மந்தம் சரின்னு சொல்லிடு. அப்படி ராதம்மாவும் யமுனாவும் அவங்களுக்காக வெளியே காத்துக்கிட்டு இருந்த சரோஜாவோட குடும்பத்துக்கிட்ட போனாங்க. அண்ணி, எனக்கு உங்க ரெண்டு பொண்ணையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ரெண்டு மகன்களுக்கும் உங்க ரெண்டு பொண்ணுங்களையே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க. அவங்க அப்படி சொன்னோன்னா சரோஜா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஹாசினி மட்டும் அவ தங்கச்சி வெண்ணிலா பத்தி யோசிச்சு, அம்மா தங்கச்சிக்கு ஓகேவான்னு மட்டும் கேட்டுக்கோ, அவளையும் ஒரு தடவை கேட்கணும்ல.
அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா, அம்மா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமா அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் அதுக்கு ஹாசினியும் அவங்க அம்மாவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி சோபனை பார்க்காமயே ஓகே சொல்லிட்டா வெண்ணிலா. அப்படியே சில நாட்கள் போச்சு. கல்யாண நாள் வந்தது. எல்லாரும் மணமேடையில நின்னாங்க. அப்பதான் வெண்ணிலா முதல் தடவை சோபனை பாக்குறா. கருப்பா இருந்த சோபனை பார்த்துட்டு வெண்ணிலாக்கு ஆச்சரியமா இருந்தது. அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அப்ப சரோஜா, என்ன உன்னை கேட்டுட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு சரின்னு முடிவெடுத்தோம். இப்ப வந்து தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்ன ஆகும் தெரியும்ல? அதுமா இங்க பாருமா, அண்ணக்காரன் வெள்ளையா இருக்கானே, சரி தம்பி அமெரிக்கால இருக்கான் வெள்ளையா இருப்பான்னு நினைச்சுதாம்மா ஓகே சொன்னேன். ஆனா இவன் இப்படி இருக்கானேமா அப்படின்னு வெண்ணிலா சொன்ன பதில கேட்ட சரோஜா கோவமா, எங்க இருந்துதான் வந்தியோ நீ? கருப்பு வெள்ளன்ற பைத்தியம் உனக்கு எப்பதான் பிடிச்சதுன்னு தெரியல. ஒழுங்கு மரியாதையா போய் உட்காரு, தாலி உன் கழுத்துல ஏறணும். வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலா சோபனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து வெண்ணிலா சோபன் கிட்ட பேசவே மாட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா, இங்க பாருங்கம்மா, இனி ஒரு நிமிஷம் கூட நான் அவனோட வாழ மாட்டேன். எனக்கு விவாகரத்து வேணும். ஒரு காக்கா தான் வீட்டுல இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டு காக்காவா அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்ப வெண்ணிலாவோட அப்பாவான கிரிதர்,
ஆமாமா, இந்த உலகத்துல உன்னை தவிர எல்லாரும் காக்காதான். கருப்பு நிறத்துல இருக்கிறவங்க எல்லாரும் உனக்கு காக்காதான். மனசு அழுக்கா கருப்பா இருந்துட்டு வெள்ளையா வெளியே இருக்க ஒன்னெல்லாம் என்னம்மா நாங்க சொல்றது?
அப்பா அது அது இல்லப்பா.
இவ்வளவு வருஷமா மூடி மறைச்ச உண்மைய சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன் அக்கா உனக்காக என்ன தியாகம் எல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா? உனக்கு சின்ன வயசுல பிக்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. உன் கிட்னியும் பிரச்சனையில தான் இருக்கு. உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உன் அக்கா உன் கூடவே எல்லா இடத்துக்கும் வரா. அது தெரியுமா? எந்த நேரம் வேணா கிட்னி பிரச்சனை வரல அவனுக்கு. அவ கிட்னிய குடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கா. ரெஜிஸ்டரும் பண்ணி வச்சிருக்கா. இவ்வளவு தியாகம் பண்ண உன் அக்காவை நீ எப்படி எல்லாம் நடத்திருக்கன்னு யோசிச்சு பாரு வெண்ணிலா.
என்னப்பா சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்ற எல்லாமே உண்மைதானா? அக்கா எனக்காக இவ்ளோ பண்ணிருக்காளா என்ன அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா வெண்ணிலா. அதுக்கப்புறம் சரோஜா, என்னங்க என்ன சொல்றீங்க? அவளுக்கு எப்ப கிட்னி பிரச்சனை ஃபிக்ஸ் எல்லாம் வந்தது?
அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவளாலதான் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை. இப்ப நான் சொன்ன கதையினால அவ சோபனையும் விட மாட்டா, ஹாசினியும் இனிமேல் விட்டுட்டு வர மாட்டா.
இன்னும் அவர் சொன்னதும் ரெண்டு பேரும் சிரி சிரின்னு சிரிச்சாங்க.